திருப்புகழ் 588. கரை அற உருகுதல் தரு கயல் விழியினர் கண்டான செஞ்சொல் மடமாதர் கலவியில் முழுகிய நெறியினில் அறிவு கலங்கா மயங்கும் வினையேனும் உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன் பாத கஞ்ச மலர்மீதே உரவொடு புனைதர நினைதரும் அடியரொடு ஒன்றாக என்று பெறுவேனோ வரையிரு துணிபட வளைபடு சுரர் குடி வந்தேற இந்த்ரபுரி வாழ மதவித கஜரத துரகத பததியின் வன்சேனை மங்க முது மீன திரைமலி ஜலநிதி முறையிட நிசிசரர் திண்டாட வென்ற கதிர்வேலா ஜெகதல மிடிகெட விளை வன வயல் அணி செங்கோடமர்ந்த பெருமாளே. உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன் பாத கஞ்ச மலர்மீதே உரவொடு புனைதர நினைதரும் அடியரோடு ஒன்றாக என்று பெறுவேனோ ஜெகதல மிடிகெட விளைவன வயலணி செங்கோடமர்ந்த பெருமாளே. ஜெகதல மிடிகெட விளைவன வயலணி செங்கோடமர்ந்த பெருமாளே. கிரௌஞ்சமலை இரு துண்டாக மனம் தளர்ந்திருந்த தேவர்கள் தம் உலகில் குடிபுகுந்து வாழ, தேவேந்திர நகர் வாழ, மதமுடைய யானை, தேர், குதிரை, காலாட்படை என்ற இவை கொண்ட பலத்த சேனை அழிய, பழைமை உடைய மீன்கள் பொருந்திய அலை நிறைந்த கடல் அலறி முறையிட, அசுரர் திண்டாட்டம் கொள்ள வெற்றி உடைய ஒளி வேலனே. கதிர்வேலா திரைமலி ஜலநிதி முறையிட நிசிசரர் திண்டாட வென்ற கதிர்வேலா. இவ்வுலகத்தில் வறுமை ஓடும்படியான விளைச்சல்கள் உள்ள வளமை மிக்க வயல்கள் பொருந்திய திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கின்ற பெருமானே, விலைமகளிரின் மீது கொண்ட ஆசையில் அறிவு கலங்கி மயங்கும் வினைக்கு ஆளாகிய யானும் என் சொற்களையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் நின் திருவடி தாமரை மலர் மீது உறுதியுடன் பொருந்த வைக்க உன்னை எண்ணுகின்ற அடியாருடன் ஒன்றாகுமாறு கூடும்படியான பேற்றை நான் பெறுவேனோ? உன் அடியாருடன் ஒன்றுமாறு கூடும்படியான பேற்றை நான் பெற நீ அருள்வாயாக, அருள் செய்ய வேண்டும் என்றவாறு செங்கோடமர்ந்த பெருமாளே என்பதற்குப் பதில் செம்போடு அமர்ந்த பெருமாளே என்ற பாடபேதம் உண்டு. செம்பேடு என்ற ஊர் செஞ்சிக்கு மேற்கு திக்கில் 7 கல் தொலைவில் உள்ளது செம்பேடு என்ற ஊர்.